Friends, welcome to Mugiprabha channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கோவில் ஸ்டைலில் புளியோதரை செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். நான் 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேங்க. அதுக்கான அளவுகள் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். கிராம் கணக்கில் சொல்லணும்னா 400 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 4 வரமிளகா, நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் வெந்தயம், உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, அப்புறம் வேர்க்கடலை. ஃபஸ்ட்டு இந்த மிளகாய் வத்தலையும் வெந்தயத்தையும் வறுத்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறம் 2 கிளாஸ் அரிசிக்கு ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கடாயை ஹீட் பண்ணி ஆயில் ஊற்றுங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஆயில் ஹீட் ஆனோடனே கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட கருவேப்பிலை இல்லை. புளியோதரைக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த காரமும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். கடுகு நல்லா வெடிச்சிட்டு இதுக்கப்புறம் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணுங்கள். இது ரெண்டும் நல்லா லைட் ப்ரௌன் ஆகட்டும். இந்த அளவுக்கு ப்ரௌனிஷ் ஆனால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நம்ம தொளி எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் லைட் கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க மிளகாத்தூள் வெந்தயங்க அதை ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் மிளகாத்தூள் வேணால் கொஞ்சம் கிள்ளி கூட போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்கிறதுனால காரம் அதிகமாக நான் சேர்க்க மாட்டேன். இந்த காரமே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் சாதத்தில் உப்பு போடலை, அதனால் இப்போ நான் உப்பு சேர்த்துக்கிறேன். 2 கிளாஸ் அரிசி, அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுருக்க புளி ஆட் பண்ணிக்கிறேன். இதை தள்ளி நின்றுக்கோங்க புளி ஆட் பண்ணும்போது. இது நல்லா கெட்டியாக வத்த குழம்பு பதத்துக்கு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புளியோதரை மிக்சர் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள கோவிலில் இது மாதிரி தான் பண்ணுவாங்க. நீங்கள் இதை 1 வீக் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். கெட்டு போகாமல் இருக்கும். ஆயில் புளியெலாம் நம்ம அதிகமாக சேர்த்ததுனால கெட்டு போகாது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு கட்டியான போதும். சாதத்தை ஆற வச்சு இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.